இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கன்னிராசி என்றால் இந்த வீடியோ உங்கள் வரவிருக்கும் 5 ஆண்டுகளுக்கான, அதாவது 2026 முதல் 2030 வரையிலான முழுமையான வழிகாட்டியாகும். ஜோதிட கணிப்புகளின்படி 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஆண்டாக அமையப்போகிறது. ஏனெனில் அந்த ஆண்டில் தேவகுருவான வியாழன் உங்கள் லாபஸ்தானத்தில் 11ஆம் ஸ்தானத்தில் உச்சம் பெறப்போகிறார். இது கடந்த 12 ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய தனயோகமாகும். இன்றைய வீடியோவில் 2026இல் உங்கள் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கப் போகும் அந்த மாதம் எது, நீங்கள் எப்போது உங்களுக்கான சொந்த சொத்து அல்லது வீட்டை வாங்க முடியும், மிக முக்கியமாக 2028இல் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் எது என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோ வெறும் ஜோதிட கணிப்பு மட்டுமல்ல, இது உங்கள் வெற்றிக்கான ஒரு திட்டமிடல். முதல் பகுதி 2026 முதல் 2027 நடுப்பகுதி வரை. இது தேவகுரு வியாழன் உங்கள் மீது கருணை மழை பொழியும் நேரம். ஜோதிடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று உங்கள் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் அமரும்போது அவர் இந்திரனுக்கும் குபேரனுக்கும் இணையான செல்வத்தை கொடுப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது மிகைப்படுத்தல் அல்ல, இது ஜோதிட தரவு. இந்த நேரத்தில் நீங்கள் சொத்துக்களை சேர்ப்பீர்கள், உங்கள் வங்கி இருப்பு உயரும், சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உச்சத்தில் இருக்கும். பகுதி 2, the great test, பெரும் சோதனை, 2027 நடுப்பகுதி முதல் 2030 வரை. 2027 நடுப்பகுதி முதல் 2030 வரை. இங்கே கதையில் ஒரு பெரிய திருப்பம் வரும். ஜூன் 3, 2027 அன்று சனி பகவான் மீன ராசியை விட்டு மேஷ ராசிக்கு மாறுவார். ஜோதிட மொழியில் இது உங்கள் 8ஆம் இடத்து சனிப்பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. இதை பேச்சு வழக்கில் அஷ்டம சனி அல்லது சிறிய பணாதி என்றும் சொல்வார்கள். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், சனி இங்கே நீச்ச நிலையில் இருப்பார். இந்த வார்த்தையை கேட்டு பயப்பட வேண்டாம். நீச்ச சனியும் அஷ்டம சனியும் ஒரு ஆழமான செய்தியை தருகின்றன. இந்த நேரம் உங்களிடமிருந்து மாற்றத்தை கோருகிறது. இது உங்கள் உறவுகளை சுரவுகளை சோதிக்கும், உங்கள் ஆரோக்கியத்திற்கு சவால் விடும் மற்றும் உங்கள் தொழிலில் உங்களை புடம் போடும். ஆனால் இங்கே ஒரு மிகச்சிறந்த விஷயம் உள்ளது. அதை நாம் சில்வர் லைனிங் என்று சொல்லலாம். அதாவது 2028இல் சனி உங்களை மிகவும் சிரமப்படுத்த முயற்சிக்கும் அதே நேரத்தில் மே 2028இல் குரு பகவான் உங்கள் லக்னத்திற்கு, அதாவது முதல் வீட்டிற்கு வந்து அமர்வார். நினைத்து பாருங்கள், ஒரு பக்கம் சனியின் சவால், மறுபுறம் தேவகுரு வியாழனே உங்கள் தலையில் கை வைத்து ஆசீர்வதிப்பார். இது கஜகேசரி யோகம் போன்ற பலனை தரும். எனவே மொத்தத்தில் முதலில் அபரிமிதமான வெற்றி, பிறகு கடினமான பரீட்சை, இறுதியில் ஒரு தெய்வீக பாதுகாப்பு என்பதே இதன் சாராம்சம். வாருங்கள், இந்த பயணத்தை ஆண்டு வாரியாக விரிவாக புரிந்து கொள்வோம். தற்போதைய காலம் முதல் 2026 நடுப்பகுதி வரை.
இப்போது நடந்து கொண்டிருக்கும் நேரத்திலிருந்து தொடங்குவோம். இது 2026 நடுப்பகுதி வரை நீடிக்கும். இந்த நேரத்தில் கிரகங்களின் நிலை மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. ராகு உங்கள் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். குரு உங்கள் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். இங்கே சத்ருஹந்தா யோகம் என்ற ஒரு மிகச்சிறந்த யோகம் உருவாகிறது. ராகு ஆறாம் வீட்டில் இருக்கும்போது அவர் வெல்ல முடியாதவர் என்பதை தரவுகள் உறுதிப்படுத்துகின்றன. உங்கள் மீது ஏதேனும் நீதிமன்ற வழக்கு நடந்து கொண்டிருந்தால் அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு எதிரி யாரேனும் இருந்தால், அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும், ஒரு பெரிய அரசியல்வாதியாகவோ போலீஸ் அதிகாரியாகவோ அல்லது செல்வாக்கு மிக்கவராகவோ இருந்தாலும், 2026 நடுப்பகுதி வரை அவர் உங்களுடன் மோதினால் ராகு அவரை தோற்கடித்து விடுவார். உங்கள் சட்ட ரீதியான பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் இது. ஆனால் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குரு வேறு ஒரு கதையை சொல்கிறார். ஒரு பழமொழி உண்டு, ஸ்தானஹானி கரே ஜீவா. அதாவது மே 2026 வரை நீங்கள் அலுவலகத்தில் கழுதையைப் போல உழைப்பதாக உணர்வீர்கள். ஆனால் பாராட்டு வேறு யாருக்கோ கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை விட குறைவாகவே கிடைப்பதாக தோன்றும். ஆனால் கவலைப்பட வேண்டாம். குருவின் பார்வை உங்கள் தனஸ்தானத்தின் மீது உள்ளது. இதன் அர்த்தம் வேலை திருப்தி இல்லாவிட்டாலும் வங்கி இருப்பு உயரும், சேமிப்பு கூடும். பொற்காலம் ஆரம்பம். மே 2026. இப்போது நீங்கள் ஆவலுடன் காத்திருக்க வேண்டிய ஆண்டு வருகிறது. நூற்றியாய இருத்து போகும்போது. இப்போது நீங்கள் ஆர்க்கு ஆனால் ஆர்க் ரஷ் ஆனால் ரஷ் கரைவரப்பம் சேர்வதில் நீங்கள் ஆவலுடன் காத்திருக்க வேண்டிய மே 2006இல், ஆனால் ரஷ்ட் 26இல் குரு பகவான் கடகராசிக்கு மாறுவார். இது உங்கள் 11ஆம் வீடான வருமான ஸ்தானம். இங்கே குரு உச்சம் பெறுகிறார். நண்பர்களே, இத்தகைய கோச்சாரம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் வரும். இதை நாம் கோல்டன் பேஸ் என்று சொல்லலாம். இங்கே பாரிஜாத யோகம் உருவாகிறது. இதன் முதல் விளைவு உங்கள் தினசரி வருமானத்தில் திடீர் உயர்வு ஏற்படும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் உங்கள் விற்று முதலை பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஆண்டு இது. அரசாங்கத்திடமோ அல்லது வேறு யாரிடமோ சிக்கியிருந்த பழைய பணம் கைக்கு வரும். இரண்டாவது விளைவு, 11ஆம் வீட்டில் உச்சம் பெற்ற குரு 4ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கும்போது அந்த நபர் பெரிய வாகனம் மற்றும் பெரிய சொத்துக்களை வாங்குவார். உங்கள் கனவு இல்லத்தை இந்த ஆண்டில்தான் பதிவு செய்வீர்கள். மூன்றாவது, திருமணமாகாதவர்களுக்கு இது திருமணத்திற்கான மிகச்சிறந்த நேரம். மிகவும் நல்ல மற்றும் வசதியான குடும்பத்திலிருந்து வரன் அமையும். ஆம், ஒரு சிறிய எச்சரிக்கையும் உள்ளது. குருவின் நீச்ச பார்வை 5ஆம் வீட்டின் மீது விழும். எனவே குழந்தைகளைப் பற்றி சிறிது கவலை ஏற்படலாம் அல்லது அதிக நம்பிக்கையில் பங்குச்சந்தை அல்லது சூதாட்டத்தில் தவறான முடிவுகளை எடுக்கலாம். பணம் சம்பாதியுங்கள், ஆனால் சூதாடாதீர்கள். பெண்களுக்கான சிறப்புச் செய்தி, 2026 முதல் 2027 வரை இப்போது இந்த கட்டுமான காலத்தின் மிக முக்கியமான அஸ்திவாரமாக இருக்கும் எங்கள் தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகளிடம் நான் பேச விரும்புகிறேன். பெரும்பாலும் எதிர்கால கணிப்புகளில் தொழில் மற்றும் வியாபாரம் பற்றி தான் பேசப்படுகிறது. ஆனால் வீட்டின் அமைதி உங்கள் கைகளில் உள்ளது. எனது கன்னிராசி சகோதரிகளே, மே 2026 முதல் மே 2027 வரையிலான காலம் உங்களுக்கு ஒரு கனவு போல இருக்கும். உச்சம் பெற்ற குரு உங்கள் 11ஆம் வீட்டில் இருப்பார். இது தங்கம் மற்றும் சொத்து சேர்க்கையை குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியான நகைகள் மற்றும் தங்கம் வாங்கும் நேரம் இதுவாகத்தான் இருக்கும். வீட்டில் மங்கள வாத்தியங்கள் முழங்கும். சுபகாரியங்களுக்காக பெரிய அளவில் செலவு செய்வீர்கள் என்று தரவுகள் கூறுகின்றன. அது குழந்தையின் திருமணமாகவோ, பூநூல் விழாவாகவோ அல்லது பெரிய மதச்சடங்குகளாகவோ இருக்கலாம். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். ஆனால் ஒரு எச்சரிக்கையும் தர வேண்டும். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கும் வரை அவரது 10ஆம் பார்வை உங்கள் நான்காம் வீட்டின் மீது இருக்கும். நான்காம் வீடு என்பது உங்கள் வீட்டு சுகம் மற்றும் தாயாரை குறிக்கும். இதன் அர்த்தம் வீட்டுக்குள் எரிச்சல் அல்லது காரணமில்லாத சண்டைகள் வரலாம். மாமியார் மருமகள் அல்லது நாத்தனார் அண்ணி உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். குடும்பத்தில் அமைதியின்மை ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டின் அமைதி தூதுவராக இருக்க வேண்டும். சிறிய விஷயங்களை பெரிதுபடுத்த வேண்டாம். இல்லையெனில் வீட்டின் சூழல் கெட்டுவிடும். மேலும் இல்லத்தரசிகள் பெரும்பாலும் அனைவரையும் கவனித்துக் கொள்வார்கள். ஆனால் தங்களை மறந்து விடுவார்கள். தரவுகள் ஒரு ரெட் அலர்ட் கொடுக்கின்றன. குறிப்பாக 2028 முதல் 2030 வரை. சனி எட்டாம் வீட்டிற்கு வரும்போது முதுகு தண்டு வடம் அல்லது ஸ்பான்டைலைட்டிஸ் போன்ற பிரச்சனைகளை தரலாம். இடுப்பு வலியை வேலைப்பளு என்று நினைத்து அலட்சியப்படுத்தாதீர்கள். இது எலும்பு சம்பந்தப்பட்ட தீவிர நோயாக இருக்கலாம். மேலும் காது மூக்கு தொண்டை பிரச்சனைகளையும் இது சுட்டிக்காட்டுகிறது. டிசம்பர் 2026இல் ராகு ஐந்தாம் வீட்டிற்கு வரும்போது ஒரு தாயாக உங்கள் பொறுப்பு கூடும். குழந்தைகள் தவறான நட்பு அல்லது டிஜிட்டல் உலகில் வழிமாற வாய்ப்புள்ளது. நீங்கள் ஒரு கண்டிப்பான தாயாக இருக்க வேண்டும். அவர்களின் படிப்பில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். எனவே அவர்கள் மீது ஒரு கண் வையுங்கள். டிசம்பர் 2026 ராகு பெயர்ச்சி. இல்லத்தரசிகளுக்கு பிறகு இப்போது நாம் அனைவருக்கும் முக்கியமான அந்த பெரிய படத்திற்கு வருவோம். 2026இன் இறுதியில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடக்கும். டிசம்பர் 6, 2026 அன்று ராகு தனது ராசியை மாற்றி மகர ராசிக்கு வருவார். இது உங்கள் ஐந்தாம் வீடு. இது மிகவும் தந்திரமான நேரம். இதை சந்தேகம் மற்றும் குழப்பத்தின் காலம் என்று தரவுகள் கூறுகின்றன. ஐந்தாம் வீட்டில் இருக்கும் ராகு உங்கள் மனதில் சந்தேகத்தை விதைப்பார். உங்கள் வாழ்க்கை துணையின் விசுவாசத்தின் மீது உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ராகு உங்களை திசை திருப்ப முயற்சிப்பார் என்று ஜோதிடம் எச்சரிக்கிறது. நெறிமுறையற்ற உறவின் பக்கம் நீங்கள் ஈர்க்கப்படலாம். நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு மாயை மட்டுமே.
இந்த வலையில் நீங்கள் சிக்கினால் 2028க்குள் உங்கள் குடும்பம் உடையக்கூடும். மற்றொரு முக்கியமான விஷயம், அலுவலகத்தில் உளவு, ஆபீஸ் ஸ்பைங். இதை மிக கவனமாக கேளுங்கள். பணியிட கண்காணிப்பு, ஒர்க் பிளேஸ் சர்வேலன்ஸ் அதிகரிக்கும் என்று தரவுகள் கூறுகின்றன. அலுவலக கணினியில் எந்த ஒரு தனிப்பட்ட வேலையையும் செய்யாதீர்கள். உங்கள் நிறுவனத்தின் ஐடி குழு உங்களை கண்காணிக்கக்கூடும். உங்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு எதிராக டிஜிட்டல் ஆதாரங்களை சேகரிக்கலாம். எனவே உங்கள் டிஜிட்டல் பாதுகாப்பில், டிஜிட்டல் ஹைஜீன், முழு கவனம் செலுத்துங்கள். அஷ்டம சனி ஆரம்பம் பிப்ரவரி 2028. இப்போது இந்த கணிப்பின் மிக தீவிரமான பகுதிக்கு வருவோம். ஜூன் 3, 2027 அன்று சனி மேஷ ராசியில் நுழைவார். ஆனால் வகரகதியில் பின்னோக்கிச் செல்வார். உண்மையான தாக்கம் பிப்ரவரி 2028இல் தொடங்கும். அப்போது சனி முழுமையாக உங்கள் எட்டாம் வீட்டில் அமர்ந்து விடுவார். இதைத்தான் அஷ்டம சனி என்கிறோம். இங்கே சனி நீச்ச நிலையில் உள்ளார். இதை கேட்டு பயப்பட வேண்டாம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இரண்டு பெரிய சவால்கள் உள்ளன. முதல் சவால் ஆரோக்கியம். எட்டாம் வீடு நீண்ட கால நோய்களுக்கானது. முதுகுத்தண்டு, எலும்புகள் மற்றும் நரம்பு மண்டல பிரச்சனைகளை இது குறிப்பாக சுட்டிக்காட்டுகிறது. உங்களுக்கு முதுகுவலி இருந்தால் அதை அலட்சியப்படுத்தாதீர்கள். இரண்டாவது சவால் சதி திட்டம். பணியிடத்தில் உங்களை கீழே தள்ள முயற்சிகள் நடக்கும். பொய்யான குற்றச்சாட்டுகள் வரும் அபாயம் இருக்கும். ஆனால் இறைவன் உங்களுக்காக வழியை முன்பே தயார் செய்துவிட்டார். 2028இல் சனி உங்களை அதிகம் சோதிக்க நினைக்கும். அதே நேரத்தில் மே 2028இல் குரு பகவான் நகர்ந்து உங்கள் லக்னத்திற்கு, அதாவது கன்னி ராசிக்கு வந்து விடுவார். இது ஒரு அதிசயமான நிலை. லக்னத்தில் இருக்கும் குரு திக் பலம் பெறுகிறார். இது ஒரு பாதுகாப்பு கவசம். கேந்திரத்தில் குரு வலுவாக இருந்தால் மற்ற கிரகங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. எனவே 2028 முதல் 2030 வரையிலான சூழல் என்னவென்றால், சனி ஆரோக்கியத்திலோ அல்லது தொழிலிலோ பிரச்சனைகளை உருவாக்குவார். ஆனால் குரு உங்களுக்கு புத்தியையும் தெய்வீக அருளையும் கொடுத்து ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் உங்களை வெளியே கொண்டு வருவார். நீங்கள் ஒரு தத்துவ ஞானியைப் போல சிந்திப்பீர்கள். உங்கள் பேச்சாலும் ஆளுமையாலும் மக்களை கவர்வீர்கள். சுருக்கமான பார்வை. இவ்வளவு தகவல்களை நினைவில் வைப்பது கடினமாக இருக்கலாம். எனவே இதை தனித்தனி பகுதிகளாக பிரித்து பார்ப்போம். செல்வம் மற்றும் சொத்து. மே 2026 முதல் மே 2027 வரை ஜாக்பாட் நேரம். 2027 முதல் 28 வரை செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அந்த பணம் சுபகாரியங்களிலும் சொத்துக்களிலும் முதலீடாக மாறும். இதை முதலீடாக பாருங்கள், செலவாக அல்ல. தொழில் போராட்டத்திற்கு பின் வெற்றி கிடைக்கும். இரண்டதவி உயர்வு மற்றும் புதிய வேலைக்கான யோகம் உண்டு. ஆனால் 2028 முதல் 2030 இடையில் அலுவலகத்தில் எந்த தவறான வேலையும் செய்யாதீர்கள். ரிஸ்க் எடுக்காதீர்கள். சனி உங்களை அதிகம் உழைக்க வைப்பார். உழைப்பிலிருந்து ஓடாதீர்கள். ஆரோக்கியம் மிக மிக அவசியம்.
2028 முதல் 2030 வரை மிக முக்கியமான காலம். முதுகுத்தண்டு, நரம்புகள் மற்றும் கல்லீரல் ஆகியவற்றில் கவனம் தேவை. குடும்பத்தில் இதய நோய் வரலாறு இருந்தால் தொடர்ந்து பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உறவுகள், இது மிகவும் மென்மையான நேரம். டிசம்பர் 2026 முதல் 2028 வரை ஆபத்தான மண்டலம். ராகு சந்தேகத்தை உருவாக்குவார். உங்கள் வாழ்க்கை துணையை நம்புங்கள். அஷ்டம சனியின் போது வார்த்தைகளை கடுமையாக்காதீர்கள். இல்லையெனில் பிரிவு ஏற்படலாம். பரிகாரங்கள். நண்பர்களே, ஜோதிடத்தின் நோக்கம் பயமுறுத்துவது அல்ல, எச்சரிப்பதுதான். மழை வரப்போகிறது என்றால் குடை எடுத்துச் செல்வது புத்திசாலித்தனம். வரவிருக்கும் 5 ஆண்டுகளுக்கு தரவுகளின் அடிப்படையில் 3 மிகச் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் இதோ. 1. டிஜிட்டல் எச்சரிக்கை. இது மந்திரம் அல்ல, ஆனால் இன்றைய காலத்தில் மிக அவசியமானது. 2027 முதல் 2030 வரை உங்கள் டிஜிட்டல் தடயங்களை சுத்தமாக வைத்திருங்கள். உங்கள் புகைப்படம், சாட் அல்லது ரெக்கார்டிங் மூலம் உங்களை மிரட்ட யாருக்கும் வாய்ப்பு கொடுக்காதீர்கள். இது ராகு மற்றும் சனியின் சதித்திட்டங்களை முறியடிக்கும். இரண்டாம் மகா மிருத்யுஞ்சய மந்திரம். 2028இல் சனி 8ஆம் வீட்டில் வரும்போது உங்கள் ஆரோக்கியத்திற்காக மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை பற்றிக் கொள்ளுங்கள். முடிந்தால் 2028இன் தொடக்கத்தில் 1.25 லட்சம் முறை மந்திரம் ஜபிக்கும் ஒரு யாகத்தை நடத்துங்கள். இது சாத்தியமில்லை என்றால் தினமும் குறைந்தபட்சம் ஒரு மாலையாவது நீங்களே ஜபம் செய்யுங்கள். 8ஆம் இடத்து சனியை சமாளிக்க இதுவே மிகப்பெரிய வழி. குறிப்பாக தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளே, 2028இல் உங்களுக்கு செவ்வாய் தசை நடந்தால் இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்யுங்கள். மூன்றாவது, பறவைகளுக்கு உணவு மற்றும் அனுமன் வழிபாடு. கன்னிராசியின் அதிபதி புதன். புதனை மகிழ்ச்சியாக வைத்திருக்க தினமும் பறவைகளுக்கு தானியமும் தண்ணீரும் வையுங்கள். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். அத்துடன் சனி மற்றும் ராகுவின் கெடுபிடிகளை தணிக்க தினமும் அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். பெண்களுக்கு துர்கை வழிபாடு மிகச்சிறந்தது. முடிவுரை. ஆகவே நண்பர்களே, இதுதான் கன்னிராசிக்கான 2026 முதல் 2030 வரையிலான முழுமையான கணிப்பு. இறுதியில் அந்த நெகட்டிவ் ஹார்ஸ் விஷயத்திற்கு உங்களை மீண்டும் அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். அதாவது வரவிருக்கும் ஆண்டுகளில், குறிப்பாக 2028க்கு பிறகு பலமுறை விஷயங்கள் கடினமாக இருப்பதாக தோன்றும். சனி உங்களை சோர்வடையச் செய்வார், ராகு உங்களை பயமுறுத்துவார். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், 2028இல் குரு உங்கள் லக்னத்தில் அமர்ந்து உங்களுக்கு தெய்வீக பாதுகாப்பை அளித்துக் கொண்டிருப்பார். பயப்படாமல் எவர் கர்மாவை செய்கிறாரோ அவருக்கே வெற்றி கிடைக்கும். சோம்பலை துறப்பவரே வெல்வார். இது கட்டுமான நேரம். தூசி பறக்கும், சத்தம் இருக்கும். ஆனால் 2030இல் இந்த காலம் முடியும் போது உலகம் வியந்து பார்க்கும் ஒரு மாளிகைக்கு நீங்கள் சொந்தக்காரராக இருப்பீர்கள். 2026 மற்றும் 2027 பொற்கால அலைக்கு தயாராகுங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.